இல்ல, மாலை இங்க போடுங்க, உள்ள வந்து போடுங்க.
ஏர்போர்ட்லயே போட்டீங்க உங்களுக்கு.
நீங்க போடுங்க, நான் போடுறேன். ஃபர்ஸ்ட் போடுங்க. வாழ்த்துக்கள் வீரமங்கை.
கை தட்டுங்கம்மா. நீங்கள் நிற்கல, நீங்கள் நீங்கள் சுபாஷ் சார் நின்றுருக்கலாம். நீங்கள் நிற்கல. அங்கே அங்கே கூட ஃபோட்டோக்கு. சார் இங்கேயே இருந்து.
எல்லாரும் இங்கே வந்து வரவே வரவேற்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் கஸ்தூரி அவங்கள, கஸ்தூரி வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷமா இங்கே ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க. ஸ்கூல் படிக்கும்போது வந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படிப்படியாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக மூவ் பண்ணதை நாங்கள் கண்கூட பார்த்துருக்கோம். இந்த இடத்துக்கு போகிறதுக்கு வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நம்ம சொல்ல முடியாது எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்ட்டு. அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது தான் அதோட கஷ்டம் தெரியும். இவங்க ஃபுட்பாலில் ஸ்டார்ட் பண்ணி பவர் லிஃப்டிங்னு ஒரு ஈவெண்ட்டுக்குள்ளே வந்தது கும்பலில் இருக்கும்போது நம்மளை ப்ரூவ் பண்ணிக்க முடியாது, தனியான ஈவெண்ட்ல வந்தால் தான் நம்மளோட திறமையை வெளிக்கொண்டு வர முடியுன்றதுனால தான் வந்தது. வந்துட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பெஞ்சமின் ட்ராஃபி அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் எத்திராஜ் காலேஜில் ஃபர்ஸ்ட் வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்தியன் பவர் லிஃப்டிங் ஃபெடரேஷனில் நேஷனல் லெவலில் ஃபோர்த் பிளேஸ் பண்ணாங்க. அப்புறம் தமிழ்நாடு அசோசியேஷன்லையும் செகண்ட் பிளேஸ் பண்ணாங்க. அப்புறம் சென்னை டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன்லையும் டூ டுவெண்ட்டி ஃபோரில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் டெல்லியில் நடந்த நேஷ்னல்ஸில் வின் பண்ணிட்டு தான் இப்போ இன்டர்நேஷ்னல் ரஷ்யா போயிருக்காங்க. இந்த ஒரு ஒரு ஸ்டெப்பும் வந்து நடந்து போகிறது அவ்வளோ ஈஸி இல்லை. இவங்க இங்கே பட்ட கஷ்டத்தை விட போகிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ஸ்பான்சர் இல்லாமல். அப்போ வந்து நம்ம இங்கே இருக்கிறவங்க எல்லாம் வந்து ரொம்ப உதவி பண்ணாங்க. நாவலடியிலேருந்து தீரஜ் சார், இங்கே நிறைய பேர் இருக்காங்க, பேர் எனக்கு தெரியல சரியெல்லாம், ஆனால் அவ்வளோ ஹெல்ப் பண்ணி தான் போக வச்சாங்க. இதே மாதிரி அடுத்து இருக்கிறவங்களுக்கும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும். உங்களால் முடிஞ்சது என்னென்னா, இவங்களுக்கு கிடைச்சி உங்களால் கிடைச்ச ஹெல்ப்பை கவர்மெண்ட்லேருந்து இன்னும் கிடைச்சா இன்னும் நல்லாயிருக்கும். அதனால அவங்கவுங்களால முடிஞ்சு கவர்மெண்ட் சைட்லேருந்து ஹெல்ப் பண்ண முடிஞ்சா கஸ்தூரி மாதிரி இன்னும் நிறைய பேர் சும்மா நின்றுட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் போகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். Thank you.
நான் வந்து இங்கே தான் கேர்ள்ஸ் ஸ்கூலில் தான் படித்தேன். அது தமிழ் மீடியத்தில் தான் படித்து எல்லாமே டுவெல்த்தெல்லாம் முடிச்சது. முடித்தோடனே என்னால் ஃபுட்பால் எவ்வளோ அச்சீவ் பண்ண முடியும், ஸ்டேட் வரல தான் போக முடிஞ்சது. அதுக்கப்புறம் போகல. ஸ்டேட்லேயே நான் அந்த ஸ்கூல் டைமில் நான் அச்சீவ் பண்ணது அதுவே பெரிய விஷயமா இருந்துச்சு. ஸ்டேட் முடித்தோடனே எனக்கு அந்த சர்டிஃபிகேட் வச்சு எத்திராஜில் கிடச்சிது. எத்திராஜில் போய் அதில் போய் வீட்டில் அனுப்பலை, இல்லை சென்னையில் வேணாம் வேணாம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் மாஸ்டர் எல்லாரும் வீட்டில் இருக்கவங்க கிடச்சது ஒரு சான்ஸு, இதை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே, வீட்டில் சண்டை போட்டாச்சு, நான் போய் ஆகணும்னு சொல்லி வீட்டில் ஏதோ ஏதோ கேட்டு நான் போயிட்டேன். போயிட்டு அங்கே போய் பார்க்குறேன், அங்கே தான் ஃபுட்பால் எல்லாமே கண்டினியூ பண்ணி போயிட்டுருக்கேன். என்னால் ஸ்டேட் வரல தான் போக முடியுது, நேஷ்னல் அது மாதிரி போக முடியல. என்னோட இண்டிவிஜுவல் கேம் அந்த டீம் கேமில் பர்ஃபார்மன்ஸ் வச்சு என்னால் ஸ்பான்சர்ஷிப் வாங்க முடியுது. ஆனால் என்னால் நேஷ்னல்ஸ் எதுவுமே போக முடியல. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது டீம் கேமில் என்னால் இது பண்ண முடியாது அப்படின்ட்டு. அப்புறம் மாஸ்டர் ஸ்கூல்ல இருந்தே மாஸ்டர் தான் எனக்கு ட்ரெயின் பண்ணிட்டு வந்தாங்க. ஃபுட்பாலுக்கும் அவர் தான் ட்ரெயின் பண்ணாரு. பவர் லிஃப்டிங் வந்து சரி ஓகே தனியாக எங்கேயாவது சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இண்டிவிஜுவல் கேம் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா வீட்டில் சொல்லிட்டு வந்தேன், அங்கேருந்து வந்தால் ஒரு நேஷ்னல்ஸ் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ட்டு. சரி வராங்க, முடிய போகுது, இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே கேமை மாற்றினேன். கேமை மாற்றி அந்த ஒன் இயரில் என்னால் எவ்வளோ பண்ண முடியுமோ அது தேர்ட் இயரில் எவ்வளோ பண்ண முடியும் அவ்வளோ பண்ணேன். அது கேம் மாறின உடனே சென்னை டிஸ்ட்ரிக்ட்ல சும்மா போய் எடுத்து அடிச்சு போனது தான் அது ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்தது. பா இதுலேயே நம்மளால பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் அதில் போக ஆரம்பித்தேன். அது ஃபஸ்ட்டாக சென்னை டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்தேன். அப்புறம் ஸ்டேட் போனேன். ஸ்டேட்லேயும் செகண்ட் ப்ரைஸ் வந்து நேஷ்னல் செலக்ட் பண்ணாங்க. செலக்ட் பண்ணி அப்போ தான் போய் மகாராஷ்டிரா போனேன். அங்கே வந்து ஃபோர்த் ப்ளேஸ் பண்ணேன். ஃபோர்த் ப்ளேஸ் முடிச்சிட்ட பிறகு பரவாயில்ல இன்னும் ட்ரை பண்ணுவோம், என்னால் முடியும் அப்படின்ட்டு மறுபடியும் சென்னை டிஸ்ட்ரிக்ட் வந்தது. அதில் நான் தான் சென்னை டிஸ்ட்ரிக்டில் ஸ்ட்ராங் உமன். இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை டிஸ்ட்ரிக்டில் என்னை யாரும் தொட முடியாது. சென்னை இல்லை தமிழ்நாட்டிலே தொட முடியாது. நான் தான் எங்கே போனாலும் ஸ்ட்ராங் உமன் வாங்குறேன். அது அவார்டு ஆல்ரெடி அதில் ரெண்டு அவார்டு எந்த தான். வீட்லேயும் வந்தீங்கன்னா நிறைய அவார்ட்ஸ் வச்சுருக்கேன், நிறையவே இருக்கு என் பேரில். வீட்டில் பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக அவார்ட்ஸ் எல்லாமே அதுதான் இருக்கும். ஷீல்டு நிறையவே இருக்குது. மெடல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு நிறைய வச்சுருப்பேன். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, இந்த மெடல்லாம் வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. ஆனால் அந்த வேல்யூ இந்த ஒரு மெடலாக தான் எனக்கு கிடச்சிருக்கு. அது முடிச்சிட்ட பிறகு மறுபடியும் நான் நேஷ்னல் செலக்ட் ஆனேன், நியூ டெல்லி போனேன். இப்போ மே மந்த்து போய் அதில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடித்தேன். அதில் நான் அடிப்பேன் நினச்சி பார்க்கல, ஆனால் என்னுடைய திறமை வச்சு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்தது. வந்தோடனே ரஷ்யாவுக்கு செலக்ட் ஆனேன், வேர்ல்டு சாம்பியன்ஷிப்க்கு செலக்ட் ஆனேன். செலக்ட் ஆன உடனே இப்போ பரவாயில்லையே நானா இது அப்படின்னு ஆயிடுச்சு. அப்புறம் தமிழ்நாட்டில் இருந்து என்னை மட்டும் செலக்ட் பண்ணாங்க. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி யூரோப்பில் நடக்கலான்னு இருந்துச்சு. யூரோப்பில் நடக்கும் போது அஞ்சு பேர் செலக்ட் பண்ணாங்க தமிழ்நாட்டில். பட் அவங்க யாருக்குமே விசா கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வார் நடக்குது அப்படின்னு சொன்னோடனே தான் ரஷ்யாவில் சரி ஓகே அது எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு. அப்புறம் ரஷ்யாவில் வரும்போது என்னை மட்டும் செலக்ட் பண்ணாங்க. லோடு பாடி வெயிட் கேட்டகரிலாம் நல்லா போட்டிருக்கா அப்படின்னு செலக்ட் பண்ணி என்னை மட்டும் தமிழ்நாட்டிலேருந்து போகிற மாதிரி இருந்துச்சு. இந்தியாவிலேருந்து ஒரு நாலு பேர் போகிறாங்க, தமிழ்நாட்டிலேருந்து நான் மட்டும் போயிட்டு அங்கே போய் அச்சீவ் பண்ணதான் இது. அதுவும் அங்கே வந்து அஞ்சு பேர் எனக்கு, நான் நினச்சேன் மூணு பேர் தான் அப்படின்ட்டு. எல்லா லிஸ்ட்டு எல்லாமே பார்த்து தான் போனேன். பரவாயில்ல மூணு பேர் நம்மளால பண்ண முடியும், தேர்ட் பிளேஸ் ஆச்சு அட்லாஸ்ட் வந்துடலாம் அப்படின்ட்டு தான் போனேன். ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் அஞ்சு பேர் ஓப்பன் கேட்டகரியில் வந்தாங்க. ரொம்ப என்னடா இது அப்படின்ட்டு என்னால் முடிஞ்ச எல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணேன். ஸ்குவாடு டெட்டு பெஞ்சு எல்லாமே எனக்கு எல்லாரும் சப்போர்ட் கொடுத்தாங்க. அதெல்லாம் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் கேஜி டோட்டலாக போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என் பாடி வெயிட் கேட்டகரி வச்சுட்டு weight load forty eight category நான் ஜூனியரில் போனது ஃபார்ட்டி டூ என் பாடி வெயிட். அந்த பாடி வெயிட்டுக்கு அந்த லோடு தூக்கியிருக்கேன், அதிகமாக தூக்கியிருக்கேன் அப்படின்ட்டு தான் எனக்கு இந்த அவார்ட் கிடச்சிது, சாம்பியன்ஷிப் அவார்ட் கிடச்சிது. அது மெடல் எல்லாம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்தது. இதெல்லாம் நான் ஸ்பான்சர் வந்து நான் கவர்மெண்ட் சைடில் ட்ரை பண்ணேன் இந்த வேர்ல்டுக்கு போகிறதுக்கு. ஏன்னா டூ அண்ட் ஹாஃப் லேக்ஸ் வந்து எனக்கு தேவைப்பட்டுச்சு. நான் வந்து ஒன் லேக்ஸ் கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் அந்த ஒன் லேக் தான் கேட்டாங்க. அப்புறம் நான் இங்கே போகிறதுக்கு ட்ரெயின் டிக்கெட்டு, ஃப்ளைட் டிக்கெட்டு எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ அந்த அமௌண்ட் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கவர்மெண்ட் கிட்ட போய் சப்போர்ட் கேட்டேன். பட் கவர்மெண்ட் வந்து எனக்கு அவ்வளோலாம் எதுவுமே பண்ணல. நான் போகிறேன், போய் கேட்குறேன், எல்லாரும் சொல்கிறாங்க இல்லை போயிட்டு வா போயிட்டு வா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. சரி பண்ண மாட்டேன்னு சொல்லி ப்ரைவேட்டாக தேட ஆரம்பித்தேன். ப்ரைவேட்டாக நிறைய பேர் கேட்டேன். ஜிம்மில் மாஸ்டர் கிட்ட சொன்னேன். மாஸ்டர் முடிஞ்சவரை எல்லார்கிட்ட சொன்னார். அவங்க எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. என்னால் முடிஞ்ச அப்புறம் கிருபாகரன் சார், ஹைகோர்ட் சார் நான் போய் மீட் பண்ணேன். அவர் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். அவர் வந்து செய்யாறில் இருக்க லயன்ஸ் கிளப்பு இந்த கிளப் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு அவங்க எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ இது மாதிரி தான் ப்ரைவேட்டாக தான் எனக்கு கிடச்சது கண்டி கவர்மெண்ட் சைடில் கிடைக்கல. அது கவர்மெண்ட் சைடில் கிடச்சிருந்தா நான் இன்னும் மேலே போயிட்டு இருப்பேன். ஏன்னா இப்போ ரெண்டு மூணு மேட்ச்லாம் எனக்கு அமௌண்ட் இல்லைனால தான் என்னால் போக முடியல. இந்த அமௌண்ட் கண்டு எனக்கு கிடச்சதுன்னா நிறைய மேட்ச் நான் வின் பண்ணுவேன். என்னால் முடிஞ்ச ஹார்ட் ஒர்க்கும் கொடுப்பேன். அது இல்லாமல் இங்கே நான் இப்படி இருக்கேன், எங்கள் ஸ்கூலில் காலேஜ்லலாம் அதே மாதிரி தான் நிறைய பேர் இது மாதிரி இருக்காங்க. எல்லாரும் அச்சீவ் பண்ண முடியாமல், ஏன்னா அவங்க கிட்ட காசு இல்லை. கவர்மெண்ட் சைடில் அதை ஹெல்ப் பண்ணாங்கன்னா அவங்க இன்னும் அச்சீவ் பண்ணுவாங்க. அந்த சப்போர்ட் கவர்மெண்ட் சைட்ல இருந்து வந்தால் நல்லா இருக்கும்.
சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு ஜஸ்ட்டு மாஸ்டர்கிட்ட வந்து சொன்னேன், இது மாதிரி செலக்ட் ஆயிருக்கேன், இது மாதிரி போய் ஆகணும், இந்த வாய்ப்பு மிஸ் பண்ணிட்டேன்னா நெக்ஸ்ட் கிடைக்குமான்னு தெரியல, கண்டிப்பாக போகணும் அப்படின்னு வந்து கேட்டேன். அப்புறம் தான் எல்லாரும் ஸ்பான்சர் பண்ணாங்க. சார் சார் எல்லாரும் எனக்கு ஸ்பான்சர் பண்ணாங்க, ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த ஐயா வந்து அன்னைக்கு மீட் பண்ணி கேட்டார் என்கிட்ட, என்னம்மா வின் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. நான் கான்ஃபிடென்ட்டாக சொன்னேன், கண்டிப்பாக நான் வின் பண்ணுவேன் அப்படின்ட்டு. அந்த கான்ஃபிடென்ட் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு தான். Thank you so much sir. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
என் பேர் வந்து வித்யா. எங்கள் பசங்க மூணு பொம்பளை பசங்க தான். எங்கள் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லை. நான் கூலி வேலை தான், கட்டட வேலை செய்கிறேன் கட்டட வேலை செய்கிறேன். ஆனால் வந்து என் குழந்தைங்களை வந்து நான் ஃபஸ்ட்டே வேணான்னு தான் சொன்னேன். வேணாம்மா வேணாம், நீ வேலைக்கெல்லாம் போக வேணாம், வீட்டிலே தான் இரு, நான் படிக்கிறதுக்கு மட்டும் படிக்கணும் அப்படின்னு. இவ தான் வம்பு பண்ணி நான் எதுனா கலந்துக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஃபுட்பால் போனான். ஃபுட்பால் போனால் அதுவும் வேணான்னு சொன்னேன், இதுக்கும் வேணான்னு சொன்னேன். இவளே முயற்சி எடுத்தா. ஆனால் நான் வெயிட்டு வெய் கட்டட வேலை செய்யறதுனால நீ இவ்வளோ வேலை செய்கிறியே, நானும் வேலை செஞ்சு பார்க்குறேன்னு சொல்லிட்டு இவளே முயற்சி எடுத்து அதுக்கப்புறம் இதுலேயே எல்லாத்துக்கும் கலந்து இவளே வின் பண்ண.
செய்யாறுல இவங்க மட்டும் இல்லை, இன்னும் இருக்கிற அத்தனை பிள்ளைகளும் வெற்றியோட வரணும். ஏன்னா கவர்மெண்ட்ல நிறைய வேலை வாய்ப்பு இருக்குது, விளையாட்டுல நிறைய பேர் சேர்றதே கிடையாது. செய்யாறு பகுதியில் நிறைய வேலை வாய்ப்பு விளையாட்டுல காலியா இருக்குது. ஆனா நம்ம பசங்க ஏன் விளையாட்டுல இந்த அளவுக்கு வரலன்னு தெரியல. அதனால இந்த அம்மா இப்போ பாய்ஸ் ஸ்கூல்ல ஒரு ஃபங்க்ஷன் வச்சு பிள்ளைங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா, ஒரு பெண்ணால சாதிக்க முடிந்தது ஏன் ஆண்களால சாதிக்க முடியுன்றது எடுத்துக்காட்டா ஒரு ப்ரோக்ராம் பண்ணலாம்னு நாங்கள் லயன்ஸ் கிளப்ல முடிவு எடுத்திருக்கிறோம். அதை கூடிய சீக்கிரமே நம்ம கிருபார கிருபாகரன் ஐயாவை கூட்டின்னு வந்து அவர் தலைமையில் பண்ணலான்னு நாங்கள் ரெடி பண்ணின்னு இருக்கிறோம். அது கிருபாகரன் ஐயான்னா தான் ஹைகோர்ட் ஜட்ஜுங்க அவர். அது எல்லாருக்குமே கிருபாகரன் இந்த ஊர் மண் மண்ணில் இருந்து வந்தவர் தானே அவர். அதனால எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அது இந்த பிள்ளைங்க மாதிரி இந்த செய்யாறுல நிறைய பிள்ளைங்களை உருவாக்கணும். இந்த நன்கொடையாளர்கள்லாம் இங்க நிறைய பேர் இதுக்காக தயாரா இருக்காங்க. பிள்ளைகளை உருவாக்கணுன்றத இந்த அம்மா வாயாலே அங்க சொல்லணும். நீங்கெல்லாம் என்ன மாதிரி உருவாக்கணும் அப்படின்றத இந்த அம்மா பாய்ஸ் ஸ்கூல்ல எல்லா பிள்ளைகளையும் வெற்றியாளர்களா ஆவதற்கு இவங்க இவங்களுடைய பேச்சு அங்க ஒலிக்கணும்னு நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாப்பாவோட, என்னோட மகளோட இவளை பார்த்தேன். ஆஹ் அன்றைக்கு நான் சொன்னேன், அம்மா முயற்சியும் பயிற்சியும் தொடர்ச்சியும் உன்னோட வெற்றியை நிச்சயமா நிச்சயிக்கும் அப்படின்னு சொன்னேன். நான் அந்த முயற்சியை வந்து தொடர்ச்சியாக கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு அந்த பிள்ளை வந்து வெற்றி பெற்றிருக்கா. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்றதை நம்முடைய செய்யாறு மண்ணுக்காக இன்றைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து ரொம்ப சந்தோஷமா இன்னைக்கு அவங்க வர்றதுக்குள்ள நிறைய விஷயங்கள் அவங்க வந்து கேதர் பண்ணி நிறைய பேருக்கு பேப்பர்ஸ் நியூஸ் எல்லாருக்குமே நான் கொடுத்தேன். இன்னைக்கு மண்ணின் மகளா, அதாவது ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு அந்த தாய் வந்து இன்னைக்கு சந்தோஷப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. வள்ளுவர் பெருந்தகையை வந்து அவ்வளவு சிறப்பா கொடுத்த குரலுக்கு சொந்தக்காரி இவ. ஆஹ் குழலினிது யாழினிது என்ற தன் மக்கள் மழலை மொழி கேளாதன்ற மொழிக்கே சொன்ன வார்த்தைக்கு மேல இன்னைக்கு இந்த பலுவை தூக்கி இன்னைக்கு நமக்கெல்லாம் பெருமை கொடுத்திருக்கிற இந்த மகளை வாழ்த்தி இன்னும் மென்மேலும் பெரிய வெற்றிகள் பெறணும், இந்த மண்ணில இருக்கிற பிள்ளைங்கள்லாம் இவங்களை மாதிரி வளரணும்னு வாழ்த்தி நன்றி, வணக்கம்.
போகலாம்.
நீங்களாம் கொஞ்சம் உதவி பண்ண வச்சு அவன் இவ்வளோ தூரம் போய் வந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா என்கிட்ட ஒரே ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் என் குழந்தைக்கு கொடுத்தாங்க. மீதி பைசா என்கிட்ட இல்லை. அவன் இவ்வளோ தூரம் போய் வரணும்னா மொத்தமும் நீங்களாக கூப்பிட்டு கடவுள் மூலியமாக வந்த உதவினால இது கொடுக்க வச்சு தான் அவ்வளோ தூரம் போய் வந்தேன். ரொம்ப நன்றி, அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிறேன். Thanks.
Clap. Thank you, thank you.